அனைவருக்கும் வணக்கம் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக குரு சுக்ரயோகம் புத அதித்யோகம் புத சுக்ரயோகம் மற்றும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய முக்கூற்று கிரகங்கள் இணைவதால் ஏற்படக்கூடிய யோகங்கள் என பல்வேறு வகையான யோகங்கள் மே முப்பதாம் ஒன்றாம் தேதி முடிவதற்குள் வலுவாக பல மாற்றங்களை மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து போது தேதி முதல் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் இருந்து புதனும் அவருடன் மிக வலுவாக மூன்றாம் இடமான தைரிய குரு மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிக்கும் இந்த கிரகநிலைகளுடன் இணைந்து சுக்கிரனும் புதனும் பல அதிரடியான மாற்றங்களை அதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாகியுள்ளது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அது மட்டுமல்லாது முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பல கிரகநிலைகள் இணைந்து ரிசபராசியை வலுப்படுத்துகின்றன அதிலும் குறிப்பாக குரு சுக்ரயோகம் மிகவும் வலுவாக இருபதாம் தேதியிலிருந்தே குரு சுக்ரயோகம் வலுவாக கிடைக்கிறது பொது ஆதித்ய யோகம் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து வலுவாக இணைவதால் புத ஆதித்ய யோகமும் புத யோகமும் முக்கூட்டு கிரகங்களும் இணையக்கூடிய யோகமும் பல்வேறு வகையில் பல வகையான யோகங்கள் நிறைந்த இந்த தருணத்தில் முப்பத்தி ஒன்று மே மாதம் முடிவதற்குள் பல்வேறு வகையில யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக கிரகநிலைகள்ல மாற்றம் ஏற்படாத கிரகங்களாக மிக வலிமை வாய்ந்த கிரகங்களாக உள்ள குரு சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பானது பார்க்கப்படுகிறது இதிலும் மிக வலுவாக நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வேற்றிருக்கிறாரு திருக்கணிதத்தின் அவருடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் எனவே இனி பல வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய சனி அது மட்டுமல்லாது தனது பார்வையை மிகவும் வலுவாக மேசம் சிம்மம் மற்றும் வெறுச்சகம் ஆகிய இடங்களில் சனி பகவான் ீதமாக செலுத்துகிறார் சனி பகவானின் பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய விலகி புதிய வாய்ப்பு புதிய தொழில் என பலவற்றில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள்ல நல்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ஜீவனக்காரகன் கர்மக்காரகன் ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக அவருடைய அமைப்பின் காரணமாக நீங்கள் எந்த பணியை உத்தியோகம் தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்தாலும் அதை சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக மீனராசியிலும் தோற்றக்காரகரான கேது கன்னிராசியிலும் வெற்றி இருக்கின்றனர் இந்த இரண்டு கிரக நிலைகளுமே தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேலையில் இனி நிழல் கிரகங்களால் நிஜ வாழ்க்கையில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை நிழல் கிரகங்களால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியான வெற்றிக்குரிய பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் புள்ளியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்களுடைய பங்களிப்பு இனி வரக்கூடிய தருணங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது அது மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக இசபராசையில் வெற்றாருங்க அவருடன் இணைந்து அதீத பலத்துடன் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஆட்சி பலம் பெற்று எனவே மே முப்பத்தி ஒன்று காரணமாக பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கலைத்துறை அரசியல் துறை ரீதியான பணிகளில் அவரு விதமாக கிடைக்கும் இதுவரை இல்லாத அளவிற்கு புகழின் உச்சத்தையே அடையக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயர்ந்து கிடைக்கக்கூடிய ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையில குரு சுக்கர யோகத்தின் காரணமாக பாதியில் நின்ற பணிகள் தடையை சந்தித்த சுப நிகழ்வுகள் என அனைத்தையும் சிறப்பாக தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரன் குருவும் பல வகையில நன்மையை நிறைந்து கொடுக்கிறார் ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக கன்னிராசி விருச்சகராசி மற்றும் மகர ராசி ஆகிய ராசிகளின் மீது பதிவதால் பல்வேறு இடங்கள் வலுப்படுத்துகின்றன எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும் நிதி சார்ந்த திருக்கடிகளும் விலகி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு அது மட்டுமல்லாது ரிசவராசியில் சூரியனும் வலுவாக வெற்றி இருக்கிறார் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ரிசவராசியில் தான் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் வெகு வளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் குறைகிறது சூரியனின் அமைப்பு காரணமாக ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைந்துள்ளது மட்டுமல்லாது வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதனம் இருபத்தி நான்காம் தேதி முதல் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கப் போகிற ஆறுங்க முக்கூட்டு கிரகங்கள் இணைவது சுக்கரனுடன் புத சுக்கர யோகம் என பல இந்த தருணத்தில் மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் சிக்கல் இல்லாமல் பயன்படுத்தி அவற்றின் பலனை அனுபவிப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன பூமிகாரகன் காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்றாம் தேதியில் இருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் அதற்கு குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் எனவே மங்களக்காரகனுடைய மாறுதலும் பல வகையில் சுப நிகழ்வுகளை சிறப்பாக கைகூட்டி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வருமானம் வரக்கூடிய வகையிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை பூமிக்காரகன் மங்களக்காரகனான செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விருச்சகராசியிலும் இருபத்தி ஏழு வரை ரிசர்வராசியிலும் இருபத்தி ஒன்பது வரை மகர ராசியிலும் முப்பத்தி ஒன்று வரை சனியுடன் இணைந்து கும்பராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் விருச்சகம் தனுசு மகரம் கும்பம் என பல இடங்களில் மாறி கூடிய இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று வலு சந்திரனின் அமைப்பு காரணமாக பல பணிகளில் உள்ள தடைகள் மந்தமான சூழ்நிலைகள் விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் கிடைக்கிறது எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நவ கிரகங்களின் அமைப்பும் இப்படி இருக்கக்கூடிய இந்த வேளையில் மற்ற விஷயங்களில் மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மூன்றில் இருப்பது அவ்வளவு சிறந்த நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் அவர் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க முதலும் முடிவுமான சூரியனுடன் இணைந்திருப்பதால் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகுகிறது எதிர்பார்த்தபடி அலைச்சல் குறைந்து தனலாபமும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு மட்டுமல்லாது இணைந்து ஆட்சி பலம் பெறுகிறார் பொதுவாக சுக்கரன் மூன்றாம் இடத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் அவர் மூன்றில் ஆட்சி பலம் பெறுகிறார் எனவே இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே கலைத்துறை அரசியல் துறை போன்ற பணிகள்ல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் பெறுவதற்கான யோகம் உண்டு பலம் பெறக்கூடிய சுக்கரன் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதன் உட்பட பல கிரக நிலைகள் பல்வேறு வகையான யோகங்களை உருவாக்குவதால் அவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் அவற்றில் சிந்தித்து சிறப்பான முறையில் கையாண்டு தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய வலுவான யோகம் இந்த தருணத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு எனவே கலைத்துறை அரசியல் துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலை பல்வேறு வகையான கடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைக்க போகிறது செவ்வாயும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகி முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் தனஸ்தானத்தில் பெறுகிறார் எனவே விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் மூன்றில் இருப்பதால் பெண்மணிகளுக்கு தைரியம் அதிகரிக்கும் துணிச்சலுடன் பல பிரிவுகளை எடுப்பதோடு அனைத்திலும் சிறப்பாக செயல்படுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீன ராசிக்காரர்கள் வாரத்தில் விரதம் விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுவிச்சமும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு